Welcome to Jeni Crime Cuts. December பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விருதுநகர்ல வாழ்ற அழகர் முத்துலட்சுமி இந்த தம்பதியோட மூத்த பொண்ணு தான் பானுரேகா. இருபது வயசான பானுரேகா ட்ரிபிள் we women's காலேஜ்ல தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. டெய்லி தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி காலேஜுக்கு போற இந்த பானுரேகா வழக்கம் போல டிசம்பர் பதினாறாம் தேதியும் காலேஜ்க்கு கிளம்புறாங்க. ஆனா காலேஜ்க்கு போன இந்த பொண்ணு ஈவினிங் ஆகியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எப்பவும் வீட்டுக்கு சீக்கிரம் வர்ற தன்னோட பொண்ணு ஏன் இன்னைக்கு மட்டும் வரலன்னு திங்க் பண்றாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒருவேளை அவ ஃப்ரெண்ட்ஸ பார்க்க அவங்க வீட்டுக்கு கூட போயிருப்பான்னு நினைக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக பானுவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த பொண்ணோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இவ்ளோ நேரம் பதட்டப்படாம இருந்த அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்ததும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சரியா சாயங்காலம் ஆறு மணிக்கு பானு படிக்கிற அந்த காலேஜ்ல போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிச்ச அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு பயங்கர ஷாக். ஏன்னா காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு போன அந்த பொண்ணு காலேஜுக்கே வரல அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயத்த காலேஜ் நிர்வாகத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு போன பானு வேற எங்க போயிருப்பாங்க? கில்லரை தான் கூடவே வச்சு சுத்திட்டு இருந்த போலீஸும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் கடைசியில எப்படி கில்லரை கண்டுபிடிச்சாங்க? இந்த கேஸோட ஃபைனல்ல கில்லர் கொலைக்கு சொன்ன அந்த காரணம் யாராலையும் ஜீரணிக்க முடியாம இருந்திருக்கு. அப்படி கில்லர் சொன்ன அந்த காரணம் என்ன அப்படிங்கிற பல அதிர்ச்சியான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ தன்னோட மூத்த பொண்ணை காணோன்னு காலேஜுக்கு போய் விசாரிச்ச அழகர் ரிட்டன் வீட்டுக்கு வந்து தன்னோட நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் பானுவோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு பல பேர்கிட்ட என்னோட பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாளா, உங்ககிட்ட வேற எங்கேயாவது போறதா சொல்லிட்டு போனாலான்னு ஒவ்வொரு வீடா விசாரிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா அழகரோட செல்ல பொண்ணு தான் இந்த பானு. அழகர் பானு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரா இருந்திருக்காங்க. இப்படி உயிரா இருந்தும் கூட தன்னோட பொண்ணு எங்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த தாங்கிட்ட சொல்லிட்டு போகலையேன்னு நினைச்சு அழகர் அழுதுருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பானு வேற யார் கூடயாவது ஓடி போயிட்டாளா அப்படிங்கிற எண்ணம் அவங்களோட மனசுல தோண ஆரம்பிக்குது. சோ பானு தன்னோட ட்ரெஸ், நகை இப்படின்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போயிட்டாளான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த வீட்டுல இருந்து எந்த ஒரு பொருளையும் பானு எடுத்துட்டு போகல. அப்படின்னா பானு எங்க போயிருப்பா, எதுக்காக யார்கிட்டயும் சொல்லாம போனா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லாம நைட்டு எட்டரை மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த மாதிரி காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு போன தன்னோட பொண்ணு நைட் ஆகியும் இன்னும் வீட்டுக்கு வரல, அவளுக்கு இருபது வயசு தான் ஆகுது, சோ சீக்கிரம் கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் பானு காலேஜ்க்கு போகல, அப்படின்னா கண்டிப்பா அவ லவ்வர் கூட தான் ஓடி போயிருக்கணும்னு நினைச்சு இந்த கேஸ மேற்கொண்டு விசாரிக்காம அசால்ட்டா விட்டுருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விருதுநகர்ல இருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற புதுக்கோட்டை விராலிமலை பக்கத்துல இருக்கிற ஒரு வயல்வெளியில பாதி எரிஞ்ச நிலையில ஒரு பொண்ணோட சடலம் இருக்கிறதா புதுக்கோட்டை போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. இப்போ கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் அந்த இறந்த உடலை பார்க்கும்போது முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணோட உடல் மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அந்த உடல் பாதி எரிஞ்சதுனால, அதாவது முகம், கை, கால், உடல் இப்படின்னு எல்லாமே பாதி எரிஞ்சதுனால இறந்த நபர் யாருன்னு போலீஸால ஐடென்டிஃபை பண்ண முடியல. இது மட்டும் இல்லாம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லயும் முப்பது வயசு மதிக்கத்தக்க பொண்ணு மிஸ்ஸிங்னு யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. இருந்தாலும் இந்த news விருதுநகர் போலீஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த போலீஸ் இந்த பொண்ணோட மரணத்தை பெருசா எடுத்துக்கல. அதுக்கு என்ன காரணம்னா, பானுவோட அப்பா தன்னோட பொண்ணுக்கு இருபது வயசு தான் ஆகுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. ஆனா வயல் நிலத்துல கிடைச்ச இந்த பொண்ணோட வயசு முப்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ள இருக்கும்னு தகவல் வந்திருக்கு. சோ இறந்து போன அந்த பொண்ணு காணாம போன பானு கிடையாதுன்னு விருதுநகர் போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்போ காணாம போன பானுவை விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் தேடுறாங்க. அப்படி தேடும் போது அங்க இருக்கிற ஒரு சிசிடிவி கேமரால ஒரு விஷயம் பதிவாகிருக்கு. அது என்னன்னா, பானு காணாம போன அன்னைக்கு ஒரு பஸ்ல இருந்து இறங்குறத பாக்குறாங்க. அப்படி பஸ்ல இருந்து இறங்குன பானு பின்னாடி ஒரு வயசான மூதாட்டி போறத போலீஸும் பானுவோட பேரண்ட்ஸும் பாத்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் பானுவோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணு கழுத்துல இருக்கிற நகையை திருடுறதுக்காக இந்த மூதாட்டி தன்னோட பொண்ணுக்கு மை வச்சு தான் கூடவே கூட்டிட்டு போறாங்க. சோ இந்த மூதாட்டிய சீக்கிரம் கண்டுபிடிங்க சார்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக சில ஜோசியர்களையும் பார்த்திருக்காங்க. ஏன்னா பானுவோட அப்பா ஜோசியத்து மேல அதீத நம்பிக்கை உடையவர்னு சொல்லப்படுது. இதனால பானுவோட அப்பா மட்டும் இல்லாம பானுவோட அத்தை, சித்தி இப்படின்னு இவங்க எல்லாருமே பானுவை தேடாம ஜோசியம் மூலமா பானுவை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. இப்போ இவங்க ஜோசியத்தை நம்பினது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி போலீஸ குழப்பி விட்டுருக்காங்க. இதனால போலீஸும் பானு பின்னாடி போன அந்த லேடிய ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ரெண்டு நாட்கள் கடந்து போகுது. இந்த டைம்ல இந்த கேஸோட கில்லர் போலீஸ் மற்றும் பானுவோட பேரண்ட்ஸ் இவங்க கூட சேர்ந்துதான் பானுவை தேடுற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கான். ஆனா அந்த நபர் தான் கில்லர்னு அந்த டைம்ல யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல பானுவோட ஃப்ரெண்டு மூலமா போலீஸ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு பானு காலேஜ் வர்றதுக்காக பஸ் ஏறினா. ஆனா அதுக்கப்புறம் கோவிலுக்கு போறேன்னு சொல்லி பஸ்ஸை விட்டு இறங்கிட்டா. ஆனா அவ எந்த கோவிலுக்கு போறா, எப்ப வீட்டுக்கு வருவா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லல சார்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு மெயினான க்ளூ கொடுக்கற மாதிரி அவ பஸ்ஸை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி என்னோட மாமா கூட தான் கோவிலுக்கு போறேன்னு சொன்னா சார்னு சொல்லி இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வர போலீஸ்க்கு ஹெல்ப்பா இருந்திருக்காங்க.
இப்போ போலீஸ் பானுவோட மாமா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பானுவோட அப்பா கிட்ட விசாரிக்கும் போதுதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. நீங்க நினைக்கிற மாதிரி பானுவோட மாமான்னு சொல்லப்படுற அந்த நபர் பானுவோட லவ்வரோ அல்லது தாய் மாமாவோ கிடையாது. பானுவை தொட்டு தாலி கட்டின பானுவோட ஹஸ்பண்ட் தான் இந்த மாமா. அந்த நபரோட பேரு ராஜ்குமார், வயசு இருபத்தி ஆறு. பானுவோட வீட்டுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற வத்திராயிருப்பு பகுதி தான் அந்த நபரோட சொந்த ஊர். இந்த ராஜ்குமார் பானுவுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட உறவை சேர்ந்தவங்க. அதாவது பானுவோட ஹஸ்பண்ட் ராஜ்குமார் பானுவோட சொந்த அத்தை பையன்தான். சில வருஷமா இந்த ராஜ்குமார் தன்னோட மாமா அழகர் வீட்டுல இருந்து தான் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. சோ அந்த டைம்ல பானு ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பேசி பழகிருக்காங்க. இதனால ராஜ்குமாரோட அம்மா தன்னோட பையனுக்கு பானுவை மேரேஜ் பண்ணி வைக்க சொல்லி தன்னோட தம்பி அழகர் கிட்ட பொண்ணு கேக்குறாங்க. ராஜ்குமாரோட ஃபேமிலி கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இருந்தாலும் சொந்தம் விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இருபது வயசான தன்னோட மூத்த பொண்ணை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாசம் ராஜ்குமாருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ராஜ்குமார் திருப்பூர் பல்லடம் பகுதியில இருக்கிற மில்லுல மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற பானு அந்த படிப்பை கம்ப்ளீட் பண்றதுக்காக தன்னோட தாய் வீட்டுல இருந்து அந்த படிப்பை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ராஜ்குமார் பல்லடத்துல வேலை பார்த்துட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லனா மந்த்லி ட்வைஸ் மட்டும் பானுவை பார்க்க ஊருக்கு வருவாங்கன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல சரியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பதினாலாம் தேதி, அதாவது சனிக்கிழமை லீவுக்காக பானுவை பார்க்க ராஜ்குமார் ஊருக்கு வந்திருக்காங்க. தன்னோட மருமகன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுனால தடபுடலா ஆட்டுக்கறி விருந்து ரெடி பண்ணிட்டு பானுவோட பேரண்ட்ஸ் வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல பானு ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. ஆனா ராஜ்குமார் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு எனக்கு ஒரு அவசர வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இதுக்கப்புறமா டிசம்பர் பதினாறாம் தேதி பானுவுக்கு கால் பண்ணின அந்த நபர், உங்க வீட்டுல இருக்கிற யார்கிட்டையும் சொல்லாம, குறிப்பா உன்னோட அப்பா கிட்ட சொல்லாம உடனே மதுரைக்கு கிளம்பி வான்னு சொல்லியிருக்கான். இதனால பானுவும் தன்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தன்னை வெளியில கூட்டிட்டு போறாங்கன்னு நினைச்சு வீட்டுல இருக்கிற யார்கிட்டயும் இத பத்தி சொல்லாம கிளம்புறாங்க. ஒருவேளை யார்கிட்டயாவது சொல்லிட்டு போனா தன்னோட ஹஸ்பண்ட் தான் மேல கோவப்படுவாங்கன்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்காங்க. அதனாலதான் யார்கிட்டயும் சொல்லாம விருதுநகர்ல இருந்து மதுரைக்கு கிளம்பி போயிருக்காங்க. இப்படி மதுரைக்கு வந்த பானுவை டூ வீலர்ல பிக்கப் பண்ணின ராஜ்குமார் ஸ்ட்ரெயிட்டா திருச்சி சமயபுரத்துல இருக்கிற ஒரு மாரியம்மன் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த பகுதியில இருக்கிற பல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இனிமே தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இருந்த அந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பொழுது சாயிர அந்த டைம்ல ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் விராலிமலை பகுதியில இருக்கிற ஒரு வயல்வெளி பக்கத்துல டூ வீலரை ஸ்டாப் பண்ணிருக்கான். ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத இந்த பகுதியில எதுக்காக தன்னோட ஹஸ்பண்ட் டூ வீலரை ஸ்டாப் பண்ணினாங்கன்னு யோசிச்ச பானு தன்னோட ஹஸ்பண்ட் முகத்தை பார்த்திருக்காங்க.
இந்த டைம்ல பானு கழுத்துல இருந்த துப்பட்டாவை வச்சே அந்த பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கான். தன்னை கொலை பண்ண வர்ற இந்த கொடூர மிருகத்துக்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பானு தன்னால முடிஞ்ச வர அந்த வயல் நிலத்திலேயே போராடுறாங்க. ஆனா கழுத்தை இறுக்கமா நெரிச்சிட்டே இருந்ததுனால கடைசியில அந்த பொண்ணு பரிதாபமா அதே இடத்துலயே இறந்து போறாங்க. இதுக்கப்புறமா தான் ஆல்ரெடி கொண்டு வந்த பெட்ரோலை பானுவோட உடம்புல ஊத்தி எரிச்சிட்டு அங்க இருந்து கிளம்பி எதுவும் தெரியாத மாதிரி பானுவை தேடுறதுக்காக தன்னோட மாமனார் வீட்டுக்கு போயிருக்கான். இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, விராலிமலை போலீஸ் இறந்து போன பொண்ணோட வயசு முப்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ள இருக்குன்னு சொன்னதுனால இறந்து போனது பானு கிடையாதுன்னு நினைச்சிட்டாங்க. இதனால சில நாட்களுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட சடலத்தை அனாதை பொண்ணுன்னு நினைச்சு அவங்களே புதைச்சிருக்காங்க. ஆனா இறந்து போனது காணாம போன அந்த பொண்ணு பானுதான். பானு ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட பத்து மாசம் தான் ஆகுது. ஆனா அதுக்குள்ள எதுக்காக பானுவை கொலை பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இதுதான். மேரேஜ் ஆன புதுசுல இருந்தே பானு ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி வாழாம இருந்திருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிற நெருக்கமான உறவு இவங்களுக்குள்ள இல்ல. வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் மட்டும் தன்னோட ஊருக்கு வர்ற ராஜ்குமார் அப்படி ஊருக்கு வந்தா கூட தன்னோட தாய் வீட்டுல தான் அதிகமான நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். அப்படி இல்லைன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க இப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு ரெண்டு நாளைக்கு அப்புறம் திரும்பவும் தான் வேலை பார்க்குற அந்த ஊருக்கே போயிருக்கான். சொல்ல போனா ராஜ்குமார் தான் வேலை பார்க்குற அந்த பல்லடம் பகுதியில தான் அதிகமா இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்பதான் புதுசா மேரேஜ் ஆகிருக்கு. சோ தன்னோட ஒய்ஃபை வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போகணும், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம அவன் இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்திருக்கான். ஆனா தன்னோட மாமனார் மாமியார் கிட்ட மட்டும் பாசமா பேசுற மாதிரி நடிச்சிருக்கான். இதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிசம்பர் பதினாலாம் தேதி தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்த ராஜ்குமார் கிட்ட பானு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மேரேஜ் ஆன அன்னையில இருந்து பானு ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த ஒரு நெருக்கமான உறவும் இல்ல. சோ இத பத்தி பானு ராஜ்குமார் கிட்ட கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ராஜ்குமார் என்ன சொல்றாங்கன்னா, உன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, ராஜ்குமாருக்கு ஆண்மை குறைவு இருந்திருக்கு. சோ தன்னால தாம்பத்திய உறவுல ஈடுபட முடியாதுன்னு நினைச்சு பானுவை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்கான். ஆனா பானு இத பத்தி பேச பேச ஆல்ரெடி கஷ்டத்துல இருந்த ராஜ்குமாருக்கு கோவம் வந்திருக்கு. குறிப்பா இத பத்தி டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ராஜ்குமாருக்கு ஆண்மை குறைவு இருக்கிற விஷயம் தெரியாத பானு ஒரு நல்ல ஹஸ்பண்டா உன்னால இருக்க முடியலன்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாங்க. இதனால பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு அவமானமா இருந்திருக்கும். ஆல்ரெடி தன்னம்பிக்கையை இழந்து எதுக்காக வாழ்றோன்னு தெரியாம சுத்திட்டு இருந்த ராஜ்குமாருக்கு தன்னால இல்லற வாழ்க்கைய வாழ முடியல, இதுல வேற இவ எப்ப பார்த்தாலும் குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கான்னு சொல்லி கோவத்துல இந்த முடிவை எடுத்திருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இத பத்தி கில்லர் ராஜ்குமார் என்ன சொல்லியிருக்கான்னா, தன்னால என்னோட மனைவிய சந்தோஷப்படுத்த முடியல, சோ தனக்கு ஆண்மை குறைவு இருக்கிற இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பானுவை கொலை பண்ணுனேன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்கான். இந்த கேஸோட ஸ்டார்டிங்லயே போலீஸ்க்கு ராஜ்குமார் மேலதான் டவுட் இருந்திருக்கு. ஆனா பானுவோட அப்பா தான் மருமகன் மேல நம்பிக்கை வச்சு தான் போற எல்லா இடத்துக்கும் ராஜ்குமாரை கூட்டிட்டு போனதுனால போலீஸ் இந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்கல. ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் ராஜ்குமாரோட ஆக்டிவிட்டிஸ் சந்தேகப்படுற மாதிரி இருந்தது மட்டும் இல்லாம சம்பவம் நடந்த அன்னைக்கு பானுவோட மொபைல் சிக்னலும் ராஜ்குமாரோட மொபைல் சிக்னலும் ரொம்ப நேரமா ஒரே இடத்துல இருந்ததை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல பானுவுக்கு வேறொரு நபர் கூட பழக்கம் இருக்கு. எங்களுக்கு மேரேஜ் ஆகி பத்து மாசம் ஆகியும் குழந்தை பிறக்கல, அதனாலதான் பானுவை கொலை பண்ணுனேன்னு மாத்தி மாத்தி பல காரணத்தை சொன்ன ராஜ்குமார் கடைசியில தனக்கு ஆண்மை குறைவு இருக்கிறனாலதான் கொலை பண்ணுனேங்கிற உண்மையான காரணத்தை சொல்லியிருக்கான். நாம வாழ்ற இந்த சொசைட்டில ஆண்மை குறைவு, குழந்தை பாக்கியம் இல்ல அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த மாதிரியான குறைபாட்டுக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. சோ குறைபாடு இருந்தா உடனடியா டாக்டர்ஸ் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்க குறைய சரி பண்ணுங்க. நமக்கு வந்திருக்கிற இந்த குறை வெளியில தெரிஞ்சா எல்லாரும் அசிங்கமா நினைப்பாங்கன்னு யோசிக்காதீங்க. இந்த உலகத்துல உள்ளவங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த பேசுவாங்க, நாளைக்கு அந்த விஷயத்த மறந்துருவாங்க. சோ அவங்க அப்படி பேசுவாங்க, இவங்க இப்படி அசிங்கமா நினைப்பாங்கன்னு நினைச்சு உங்களை நீங்களே மனநோயாளியா ஆக்காதீங்க. இந்த கேஸ்ல வர்ற ராஜ்குமார் தன்னோட இந்த குறைய பத்தி தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்திருந்தா இந்நேரம் பானு, ராஜ்குமார் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல ஒரு குறை இருக்கதான் செய்யும். சோ எதை பத்தியும் கவலைப்படாம உங்களோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க. இந்த கேஸ்ல வர்ற ராஜ்குமாரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.